திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோயில் பங்குனி உற்சவத்தின் நிறைவாக தெப்பத் திருவிழா நடைபெற்றது. இக்கோயிலில் பங்குனி பிரம்மோற்சவம் மற்றும் விடையாற்றி என 30 தினங்கள் நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோயில் அருகே உள்ள கிருஷ்ண தீர்த்தம் தெப்பக்குளத்தில் தெப்பத் திருவிழா நேற்று இரவு தொடங்கி வியாழக்கிழமை இன்று அதிகாலை வரை நடைபெற்றது. ருக்மணி சத்யபாமா சமேதராக கிருஷ்ண அலங்காரத்தில் நவநீத சேவையில் காட்சியளித்து தெப்பத்தில் எழுந்தருளி ராஜகோபாலசுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தெப்பத்தில் 3 முறை வலம் வந்த பெருமாளை கரைகளில் திரண்டு நின்ற பக்தர்கள் பக்தியுடன் வழிபட்டனர். நாதஸ்வர இன்னிசை, வானவேடிக்கை மற்றும் 101 பரதநாட்டிய கலைஞர்கள் கொண்ட பரதநாட்டிய நிகழ்ச்சி என தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தண்டை விளம்பு ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று.
நிச்சயமா நன்மை இல்லை. ஆனா கண்ணன் எப்ப பொய் பேசினாலும் நன்மையா தான் இருக்கும். அந்த என்ன பொய் சொன்னார் என்ன உண்மை சொன்னார்னு இந்த ஆழ்வார் சொல்றார். கீழே சொன்னேனே, விஷயத்தை நல்லா கேட்டுக்கணும். மாடு மேய போறதுன்னு அர்த்தம். வேகமா முழுக்க ஆரம்பிச்சதுன்னா அது ஆரோக்கிய கேட்டு. அதை போல நீங்க விஷயங்கள்லாம் கேட்டுக்கிறேன்னு வச்சுக்கோ. பெருமாளை சேவிக்க சேவோ சரி, அவரை பத்தி கேட்டுக்கொள்ளும் போதோ 4 நாள் ஊறினா நல்லா இருக்குமா? குலோப் ஜாமுன் அப்பவே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? ரசத்துல ஊறினா நல்லா இருக்குமா? அதே போல கண்ணன்.
கார்த்தி.
சாக்கவரா ராமுல.
அப்படியே பிச்சை, அப்படியே பிச்சை, அப்படியே அப்படியே பிச்சை, அப்படியே அப்படியே அப்படியே. உட்காரு, நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
கீழே உள்ள எல்லாம் மேல வந்துருங்க, அப்படியே மேல அப்படியே.
யூடியூப்லையா?